உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பல்லவன் வந்துட்டு காலேஜ் முடிச்சுட்டு கார்த்திகா வீட்டு வழியாக நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து கார்த்திகா வீட்டு முன்னாடி பக்கத்தில் இருக்கவங்களாம் ஒரு நாலஞ்சு பேர் நின்று அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க. இதை பார்த்த பல்லவன் எதுக்காக இங்கே கும்பலாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துக்கிட்டே வராரு. அப்போ உள்ளர இருந்து பயங்கரமாக சவுண்டு கேட்குது. அதெல்லாம் கேட்கும்போது கார்த்திகா கார்த்திகான்னு சவுண்டும் கேட்குதுங்கும்போது என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போகலாமா வேணாமா, அங்கே போனாலே நம்மளை திட்ட தான் போகிறாங்க, இருந்தாலும் என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிறவங்க கிட்டே கேட்குறாரு. என்னாச்சு அப்படிங்கும்போது அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விறுவிறுன்னு வேகமாக வீட்டுக்கு வந்த பல்லவன் வந்துட்டு உள்ளே போயிட்டு சேரன் கிட்ட வேகமாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அந்த விஷயத்தை கேட்டுட்டு சேரனும் ரொம்பவும் அதிர்ச்சி ஆகுறாரு. இதை கேட்டு நடேசன் வெளியிலேருந்து உள்ளே வந்துட்டு, டே என்னடா இதில் எதுக்கு இப்போ நீங்கள் அதிர்ச்சி ஆகிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் எனக்குமே தெரியும், நானும் நல்லா வாங்கிட்டு தான் வந்திருக்கேன், நல்லா சமத்திட்டு திட்டி விட்டு தான் வந்திருக்கேன், அன்னைக்கு உன்னை வேணான்னு சொன்னாங்கல்ல, அவங்களுக்குலாம் இதான் வேணும், தேவை தான் விடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது பல்லவன் இந்த இடத்துல யோ யோ சும்மானு இருக்க மாட்டியாயா, அங்கே எப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த இடத்துல நீ அசால்ட்டாக பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்தவங்க குடும்பத்தில் எப்படி போனால் என்னங்கிற மாதிரி தான் நான் பேசுகிறேன்னே நீ வைக்கிறதுனா வச்சுக்கோ, ஆனால் என் பிள்ளைய அன்னைக்கு உதாசீனப்படுத்தினாங்கல்ல அதுக்கெல்லாம் இது அவங்களுக்கு தேவைதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அவரோட அந்த அப்பா அப்படிங்கிற ஒரு இதுல இருந்து அவர் சொல்றாரு. ஸோ அப்படி அவர் எதுக்காக அங்கே திட்டிட்டு வந்திருப்பாரு அவங்க அண்ணனை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது சேரன் இந்த இடத்துல ரொம்பவும் அதிர்ச்சியாகி ரொம்பவும் அழுது மனசு உடஞ்சு போய் ஒரு உட்கார்ற மாதிரியான சூழ்நிலை வருது அப்படின்னா அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிற பற்றின ayyanarthunaioட அடுத்த சுவாரஸ்யமான அந்த கதைக்களம் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரொடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ டீ கடையிலேருந்து வீட்டுக்கு வர நடேசன் வந்துட்டு ஒரு மாதிரி முகத்தை வ- ஒரு மாதிரியே வச்சுட்டு வந்துட்டு அந்த கட்டிலில் போயிட்டு அவர் உட்கார்றாரு. அப்போவுமே வந்துட்டு அப்படியே அவருக்கு அந்த யோசனை போய்கிட்டே இருக்கு. யோசிக்காமல் இப்படி பண்ணிட்டானுங்களே, அந்த பொண்ணோட வாழ்க்கையவே அழிச்சிட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்பட்டாலும் அந்த பொண்ணு வீடு தேடி வந்து இங்கேயே வந்து ந- பண்ணி கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கே வந்துருச்சு. அப்போ கூட அவனுங்க வந்துட்டு தகுதி தராதரம் பார்த்தானுங்கல்ல, ஏன் என் பையனா அவ்வளோ இலக்காரமா, அவனுங்களுக்குலாம் இதெல்லாம் தேவைதான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்துட்டு தன்னோட பையனை நினச்சி பெருமையாக நினச்சிட்டு அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ இதனால என்ன நடந்திருக்கு அப்படின்னா டீ கடையில் வந்துட்டு அவர் வழக்கமாக அங்கே போகும்போது அவங்க அண்ணன் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே போயிட்டு டீ சொல்லிட்டு அவர் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா இவர் வந்துட்டு உம்முனே முகத்தை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இதை பார்த்த நடேசன் வந்துட்டு சும்மா அவரை தூண்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி, என்ன எப்பவும் வாய்க்கிலேயே பேசுவா, இன்னைக்கு என்ன உம்முன்னு உட்காந்துட்டு இருக்க, ஏன் நான் ஏதாவது ஊர்க்காரங்கள்ட்ட சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு பயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ இனிமே சொன்னா என்ன சொல்லலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இல்லையே இவன் வழக்கம் போல திமிரால பேசுவான், இவன் என்ன இன்னைக்கு இப்படி பம்முறானே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஷயம் இப்படி பம்மிக்கிட்டு பேசுற, பரவாயில்ல பரவாயில்ல என்னவா இருந்தாலும் சொல்லு அப்படிங்கிறாரு. ஒரு நிமிஷம் இங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிட்டு போயிட்டு நடேசன் கிட்ட அவர் ரொம்ப அப்படியே குமரி குமரி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. இதை பார்த்தோன்னா நடேசனுக்கே ஒரு மாதிரி ஆகுது, என்னடா இவன் எப்பயும் திமிரா பேசுறவன் இதுக்கு எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்கான் அப்படின்ட்டு, ஏ என்ன விஷயம் சொல்லு, எதுக்கு இப்போ என்ன பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா நடேசா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் நீ பண்றது எல்லாமே தப்பு தானே, இதுல எந்த தப்பை நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லடா கார்த்திகா விஷயத்துல நாங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பொண்ணை நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம்ல, நல்லா விசாரிச்சிட்டோம்னு நினச்சி நம்பி தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனால் நடந்த விஷயமே வேற அப்படிங்கிறாங்க. ஆ என் பையன் அன்னைக்கு அவ்வளோ அசால்ட்டாக தூக்கி எறிஞ்சிட்டு போனீங்கல்ல, ஏன்னா தகுதி தராதாரம் பார்த்தீங்க நீங்களாம், என் பையனுக்கும் உங்கள் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா ஏன் அவள் எனக்கும் தங்கச்சி பிள்ளை தானே, கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன, அதுங்க ஒன்று மண்ணா சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டுன்ட்டு உங்களுக்கு அப்போ அந்த பெரிய மனசு வரவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுதாண்டா நாங்கள் பண்ண பெரிய தப்பு, எதேதோ பகையெல்லாம் மனசில் வச்சுட்டு தேவையில்லாமல் இப்படி அந்த பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டோமோன்னு சொல்லிட்டு எங்களை நினச்சாலே எங்களுக்கு அவ்வளோ அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் அந்த உண்மையவே அவர் சொல்கிறாரு. கார்த்திகா வீட்டில் வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு ஃபோட்டோ ஒன்று அவங்க பார்த்துடுறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது இவர் வந்துட்டு ஏற்கனவே கல்யாணமாகி டிவோர்ஸ் பண்ணிட்டு, ஸோ டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு அது கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு கார்த்திகாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு வீட்டிலேருந்து திரும்பவும் வந்து கல்யாணம் பண்ணி வைங்க, அதாவது அந்த டிவோர்ஸ் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுகிற மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒரு கதை அங்கே வீட்டில் நடந்திருக்கு. ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே தான் இவங்களுக்கு அந்த விஷயமே தெரிய வருது. அதை கேட்டு அங்கே பிரச்சனையாயிருக்கு. ஸோ அப்போ தான் அவர் வந்து அந்த உண்மையவே சொல்கிறாரு. இந்த மாதிரி டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு தான் வந்து கல்யாணம் பண்ணோம், ஆனால் வந்து திரும்பவும் கல்யாணம் பண்ண சொல்லி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் உண்மையெல்லாம் சொன்ன உடனே அதுக்கு மேலே அங்கே கார்த்திகாவுக்கு இருக்க முடியல, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே சண்டே போட்டு எல்லாத்தையுமே அது பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு விறுவிறுன்னு கிளம்பி வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தவங்க இங்கே எல்லாருக்கிட்டையும் சொல்லி என் வாழ்க்கையவே அழிச்சிட்டிங்கல்ல, நீங்களாம் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நான் கத்தி கதறினேன்ல, மொதல் நாள் கூட நான் வந்துட்டு எனக்கு சேரமாமா தான் வேணும்னு சொல்லிட்டு அங்கே போனேன்ல, அப்படியே என்னை விட்டிங்களா, அங்கே அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்த மாதிரி என்கிட்ட பேசாமல் கூட இருந்து தொலைஞ்சிருக்கலாம்ல, என் வாழ்க்கையவே இப்போ அழிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுட்டு உள்ளே போய் கதவை தாப்பா போட்டுடுறாங்க. ஸோ இந்த டைமில் தான் அவங்க வந்துட்டு பயங்கரமாக கதவை தட்டிட்டு கார்த்திகா கதவை தொரடி கதவை தொரடின்னு அவங்க கத்தி அந்த கதவை தட்டிட்டு இருக்க டைம் தான் வந்துட்டு ஸோ பல்லவன் வந்து அந்த சைடு நடந்து வந்து அந்த சவுண்டெல்லாம் அவர் கேட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு நடேசன் கிட்ட அவர் சொன்னப்போ அப்பயுமே அவர் நல்லா அங்கே திட்டி விட்டுட்டு தான் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயத்தை வந்து பல்லவன் வீட்டில் வந்து சொல்லும்போது தான் அப்போ இந்த விஷயம் எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நடேசன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து வீட்டில் ஸோ வந்து என்ன விஷயம்னு தெரியலண்ணே, ஆனால் வந்துட்டு அவங்க வீட்டில் ரொம்ப சத்தமாக இருக்குண்ணே, கார்த்திகா வந்திருப்பாங்க போல், ஏதோ பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பல்லவன் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதும் சேரன் வந்துட்டு வேகமாக அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. நடேசன் இந்த இடத்துல தடுக்கிறாரு. டேய் நீ எங்கடா போகிற இப்போ அப்படின்னு சொல்லும்போது, பா அங்கே ஏதோ பிரச்சனை போலப்பா கார்த்திகாக்கு அப்படிங்கிறாங்க. சரி அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தால் உனக்கு என்ன, உன்னை தான் அவ அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உன்னை உதாசீனப்படுத்தினாங்கல்ல, அந்த பொண்ணு என்னவோ நல்ல பொண்ணு தான்டா, ஆனால் அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் உன்னை வந்து மதிக்கவே இல்லைல்ல, அப்புறம் எதுக்குடா நீ அங்கே போகிற அப்படிங்கிறாங்க. அப்பாப்பா எதுவாக இருந்தாலும் சரிப்பா, ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து சொல்கிறான், என்னால் இங்கே எப்படிப்பா நிம்மதியாக இருக்க முடியும், நான் என்னென்னு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படிங்கிறாங்க. நீ அங்கெல்லாம் ஒன்றும் போவேணா, என்ன விஷயம்னு எனக்கே தெரியும், நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லும்போது இந்த இடத்துல சேரனுக்கு ரொம்பவுமே பயங்கரமாக தலையில் இடியவே இறக்குன மாதிரி அப்படி ஒரு ஷாக் ஆகுது. அப்படியே அழுதுகிட்டே அப்படியே உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டு அவர் அழுகும்போது இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நிலா சொல்கிறாங்க, ஆனால் விடுங்கண்ணே, நீங்கள் எதுக்குண்ணே ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல ஒரு நிமிஷம் அவங்களும் யோசிச்சிருக்கலாம், நம்மளும் போய் எத்தனை வாட்டி போய் தட்டெல்லாம் தூக்கிட்டு போய் பொண்ணெல்லாம் கேட்டோம், அப்போ கூட மதிக்க மாட்டேன்ட்டாங்களேண்ணே, நம்ம என்னென்ன பண்ண முடியும், நீங்கள் அழுகாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நிலா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, அந்த பொண்ணு வாழ்க்கையவே இப்படி அழிச்சிட்டாங்களேப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதை கேட்ட நிலா, அண்ணா வாங்கண்ணே நம்ம அங்கே கிளம்பி போகலாம், அந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குண்ணா, ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிடுச்சுன்னா என்னென்ன பண்ண முடியும், அந்த பொண்ணு கண்டிப்பாக உங்கள் குரலை கேட்டால் அவள் கண்டிப்பாக கதவை திறப்பானே கார்த்திகா, நீங்கள் வாங்கண்ணே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. நடேசன் அப்படியே பார்க்குறாரு. அங்கிள் ப்ளீஸ் அங்கிள் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி போங்க போங்க அப்படிங்கிறாரு. சரி நீ இவங்க நேராக அங்கே போயிட்டு பார்க்கும்போது எல்லாமே கும்பலாக வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. கதவை அவங்க திறக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு எல்லாருமே பயங்கரமாக தட்டிட்டு இருக்காங்க. உள்ளார சேரன் வந்ததை பார்த்த உடனே அவங்களுக்குலாம் அழுக தாங்க முடியல. பயங்கரமாக கார்த்திகாவோட அம்மாலாம் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ விறுவிறுன்னு இவங்க பாட்டுக்கு உள்ளே போயிட்டு, பா கார்த்திகா நான் சேரன் வந்திருக்கேன்ப்பா, கதவை திறப்பா கதவை திறப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாரு. உள்ளே இருந்துட்டு இப்போ தான் கார்த்திகாவுக்கு சேரன் வந்திருக்காருங்கிறத கேட்கும்போது மாமா அப்படின்னு சொல்லி அவங்க அழுகுறாங்க. பா எதுவாக இருந்தாலும் வெளியில் வாப்பா பேசிக்கலாம், நான் வந்திருக்கேன்லப்பா, வாப்பா நான் சொல்கிறேன்ல கேளுப்பா, வாப்பா வெளியில் வாப்பா அப்படின்னு சொல்லி கதவை தட்டுறாரு. ஆஹா இல்லை மாமா, நான் எந்த முகத்தோட உங்களை பார்ப்பேன், எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லி அவங்க அழுகுறாங்க. சரிப்பா நான் தான் இருக்கேன்ல, வெளியில் வா, நீ எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், வெளியில் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அழுதுகிட்டே கதவை வந்து திறக்கிறாங்க. அப்போ எல்லாருமே போயிட்டு அவங்க அம்மாலாம் பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருடி, இப்படியெல்லாம் நீ பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையடி, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நீ மட்டும் என்கிட்ட பேசவே பேசாதம்மா, உன்னை பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ கடுப்பாக இருக்குது, நான் எவ்வளோ கெஞ்சினேன் எவ்வளோ கதறினேன், எனக்கு சேர மாமா தான் வேணும், எப்படியாவது என்னை கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லி உங்ககிட்ட எல்லாம் கெஞ்சினேன்ல, யாராவது என் வார்த்தையை கேட்டிங்களா? உங்கள் புடிவாதம் தான் முக்கியம், உங்கள் கௌரவம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அப்படி பண்ணீங்கல்ல, இப்போ என்ன சேரன் மாமா கிட்ட என்ன அப்படி கௌரவம் இல்லை? அவர் வந்துட்டு இந்த மாதிரி வேலைக்கு போகிறாருன்னு சொல்லி தான் உங்களுக்கு பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அவர் கூட வாழ்வேன், எனக்கு அவர் கூட இருந்தால் தான் சந்தோஷம்னு உங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடினல, யாராவது கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல நிலாவுக்கே பார்க்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக போகுது. சரி சரி கார்த்திகா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், இங்கே வாங்க உட்காருங்க, நீங்கள் முதல்ல தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சேரனை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி அழுகுறாங்க. பாருங்க மாமா எப்படியெல்லாம் நடந்துருச்சு தெரியுமா, என்னை மொத்தமாக ஏமாற்றிட்டாங்க மாமா, என் வாழ்க்கையே போச்சு மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்குப்பா அழுகுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, நாங்களாம் இத்தனை பேர் இருக்கோம்ல, அப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை விட்டுருவோமா அப்படிங்கும்போது, இல்லை மாமா இனிமேல் இவங்க யார் எது சொன்னாலும் சரி நான் இனிமேல் அங்கே போக மாட்டேன் மாமா, அவங்க கூட நான் வாழ மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழுகுறாங்க. ஸோ ஒரு வழியாக இவங்க வந்து சமாதானப்படுத்துறதுக்காக சரி இங்கேயே இருந்தால் வந்துட்டு கார்த்திகாவுக்கு ஒரு மாதிரியே இருக்கும், நாங்கள் அங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க யோசித்தாலும் சரி பரவாயில்ல, அவள் அங்கே இருந்தாலாவது சந்தோஷமாக இருப்பா, கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து கார்த்திகாவோட அம்மா வந்துட்டு இப்போ வீட்டில் அவங்க அண்ணனும் கார்த்திகாவோட அம்மாவும் அவங்க பேசிக்கிறது என்னென்னா, அங்கே வந்து சொல்கிறாங்க, நம்ம தான் யோசிக்காமல் தப்பு பண்ணிட்டோம் போலண்ணே அப்படின்னு சொல்லி கார்த்திகாவோட அம்மா சொல்லும்போது, இப்போது கார்த்திகாவோட அந்த அம்மாவோட அண்ணன் இருக்காங்களே, நடேசனோட அண்ணன், அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம இதை யோசிக்காமல் நம்ம கௌரவத்தை பற்றி யோசிச்சு புள்ள வாழ்க்கையை எப்படி கெடுத்துட்டோமேமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இப்போ கார்த்திகாவோட அப்பா என்ன சொல்கிறாரு, இல்லை இப்போ ஒன்றும் கெட்டு போயிடல, நம்ம அன்னைக்கு போய் பேசி அப்படிலாம் பண்ணதுனால தானே வந்து சேரன் ஒத்துக்கிட்டாப்ல, அந்த பையனும் நல்ல பையன்தான், இப்போ நம்ம திரும்பவும் போய் சேரன் கிட்ட பேசுனா என்ன அப்படிங்கிறாங்க. எந்த முகத்தை வச்சுக்கிட்டுங்க போய் நம்ம பேச முடியும் அப்படிங்கிறாங்க. இல்லை வேற வழியே இல்லை, கார்த்திகாவோட சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம், ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், இனிமேலாவது கார்த்திகா சந்தோஷமாக வாழட்டுமே, நம்ம போய் சேரன் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வீட்டில் முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி மூணு பேருமே வீட்டுக்கும் கிளம்பி வராங்க. இவங்களை பார்த்தோன்னே கார்த்திகாவுக்கு வந்துட்டு இப்போ எதுக்கு என்னை தேடி வந்தீங்க, இங்கேயும் என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
இல்லடி உன்னை பற்றி பேசுறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நடேசன் அப்படியே ஒரு மாதிரி ஏற இறங்க பார்த்து முறைக்கிறாரு. உடனே இப்போ கார்த்திகோட அம்மா போயிட்டு நேராக சேரன் கிட்ட, சேரா என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிறாங்க. ஐயோ அத்தை எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இந்த நேரத்தில் உன்கிட்ட இதை கேட்கலாமான்னு தெரியல, இருந்தாலும் நான் கேட்குறேன், என் புள்ள வாழ்க்கை எனக்கு முக்கியம், அவளோட சந்தோஷம் முக்கியங்கிறதுக்காக தான் நான் திரும்ப வந்து பேசுகிறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கும்போது நிலாவுக்கெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு மாதிரி இருக்குது, இவங்க எதை பற்றி பேச போகிறாங்கன்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ சோழன் பாண்டியன் எல்லாருமே நின்று அப்படியே பார்க்குறாங்க. பல்லவனுமே நின்றுட்டு இருக்காரு. அப்போ வந்து இவங்க டக்குன்னு சேரனோட காலில் விழுந்துட்டு, தயவு செஞ்சு என் பொண்ணை வந்து ஏற்றுக்கோப்பா, என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்துடுறாங்க. இந்த இடத்துல இப்போ இதை கேட்டோடனே எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது. டக்குன்னு வந்துட்டு ஐயோ அத்தை என்ன இப்படிலாம் பண்ணுறீங்க, எழுந்துறீங்க முதல்ல அப்படின்னோடனே இப்போ கார்த்திகாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்ன இப்படி வந்து இவங்க கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு போயிட்டு, அம்மா என்ன நினச்சிட்டு இருக்க நீ, உனக்கு வேணான்னா நீ வாழ வேணான்னு சொல்லுவ, இப்போ இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு இடத்துல வந்து இப்போ என்னை வந்து திரும்பவும் அறுத்து விட்டுட்டு இவ சேர மாமா கூட என்னை சேர்த்து நீ வாழ வைப்பேன்னு சொல்லிட்டு நீ வந்து பேசுவியா, இதுக்கு நீ ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோடனே சேரனுக்குமே ஒரு மாதிரி ஆகுது. ஏ ஏ என்னடி இப்படி பேசிட்டு இருக்க, உன் வாழ்க்கைக்காக தானடி நான் இப்படி பேசுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்காக இப்போதான் சேர மாமா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி, இப்போ அன்னைக்கே நீ பாத்தில்ல இன்னொரு பொண்ணு கூட அவர் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி நீ பாத்தில்ல, சைக்கிளில் வச்சு கூட்டிட்டு போனார்ல, இப்போ அந்த பொண்ணு கூட அவர் பழகிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சும் இப்போ என்ன வந்துட்டு ஓ சுயநலத்துக்காக இப்போ நீ சேர மாமா தலையில என்ன கட்ட பாக்குற அப்படிதானே அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு சரி சரி விடுப்பா கார்த்திகா, அவங்க ஏதோ ஒரு மனசுல எதையும் வச்சுக்காம ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசுறாங்க விடுப்பா அப்படிங்கிறாங்க. ஆதங்கத்துல தான் மாமா அப்பையில இருந்து இவங்க எல்லாத்தையுமே தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பண்ணதும் தப்பு தான், அன்னைக்கே நான் வந்தப்போ உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்கனாலும் நான் நிம்மதியா உங்க கூட சந்தோஷமா வாழ்ந்திருப்பேன்ல, அப்பையும் தப்பு பண்ணாங்க. இப்போ வந்துட்டு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்த வாழ்க்கை எனக்கு சரியில்லை அப்படின்னோடனே இப்போ நீங்க வேற பொண்ணை விரும்புறீங்கன்னு தெரிஞ்சுமே இப்போ திரும்பவும் என்ன உங்க தலையில கட்ட பாக்குறாங்க, அப்ப இதுவும் தப்பு தானே மாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த இடத்துல அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. முக்கியமாக சே சேரனுக்கு வந்துட்டு இப்போ அங்கிட்டே சந்தாக்கிட்டு வந்துட்டு நம்ம ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கோம், சந்தாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் இவங்க வந்துட்டு கார்த்திகாவை இப்படி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீடே அங்கே குழம்பி போயிருக்கு. ஸோ இது எப்படி போகுது என்னங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.